வணக்கம். முனைவர் பூ எழிலரசி, தமிழ்துறை பேராசிரியர், செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். ஆகுபெயரும் அதன் வகைகளும். ஆகுபெயர் அதன் வகைகள் பற்றி இக்காணொளியில் விரிவாக காணலாம். முதலில் ஆகுபெயர் என்றால் என்ன என்பது பற்றி அறிவோம். ஆகுபெயர் எனப்படுவது ஒரு சொல் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளை குறிப்பது. அதாவது ஒன்றனது இயற்பெயர் அதனோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு தொன்று தொட்டு ஆகி வருவது ஆகுபெயராகும். எடுத்துக்காட்டாக ஊர் சிரித்தது. ஊர் சிரித்தது என்பதில் ஊரை மட்டும் குறிப்பிட்டு அதிலுள்ள மக்களை குறிப்பிடாமல் இருந்ததனால் ஆகுபெயர் என அழைக்கப்படுகிறது. ஆகுபெயரின் வகைகள். இது பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் என்னும் அறுவகை பெயர்களுக்கும் அவற்றோடு தொடர்புடைய பிற பொருள்களுக்கும் ஆகி வரும் பொழுது ஆகுபெயர்களின் அடிப்படையில் ஆறு வகையாக பிரிக்கப்படுகிறது. இவற்றின் விரிவு பதினாறாகும். ஆகுபெயரும் அதன் வகைகள் மற்றும் எடுத்துக்காட்டுகள் பற்றி இங்கு காணலாம். முதலில் பொருளாகு பெயர். ஒரு முழு பொருளின் பெயர் தன்னை சுட்டாது அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர் எனப்படும். இதனை முதலாகு பெயர் எனவும் கூறுவர். எடுத்துக்காட்டு, செல்வி மல்லிகை சூடினாள். மலர் என்னும் பொருளை குறிப்பிடாமல் அதன் உறுப்பாகிய மல்லிகையை மட்டும் கூறிய காரணத்தினால் இது பொருளாகு பெயர் ஆயிற்று. அடுத்ததாக இடவாகு பெயர். ஓர் இடத்தின் பெயர் அந்த இடத்தோடு தொடர்புடைய வேறு பொருளுக்கு ஆகி வருவது இடவாகு பெயர் எனப்படும். கிரிக்கெட்டில் இந்தியா வென்றது. இதில் இந்தியா என்னும் இடப்பொருள் கிரிக்கெட் என்னும் பெயரை கொண்டு முடிவதனால் இது இடவாகு பெயர் ஆயிற்று. அடுத்ததாக காலவாகு பெயர். காலப்பெயர் காலத்தோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வருவது காலவாகு பெயர் எனப்படும். மார்கழி சூடினாள். இதில் மார்கழி என்னும் காலம் மார்கழி மாதத்தில் அணியக்கூடிய மலரை குறிப்பிட்டு கூறிய காரணத்தினால் இது காலவாகு பெயர் எனும் என்று அழைக்கப்பட்டது. அடுத்ததாக சினையாகு பெயர். ஒரு சினையின் உறுப்பு பெயர் அதனோடு தொடர்புடைய முழு பொருளுக்கு ஆகி வருவது சினையாகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு, ஆசிரியர் தலைக்கு ஒரு வினாத்தாள் தந்தார். அதாவது ஒரு மாணவனுக்கு ஒரு வினாத்தாள் தந்தார் என்று குறிப்பிடாமல் தலைக்கு என்று அதன் உறுப்பை மட்டும் கூறிய காரணத்தினால் இது சினையாகு பெயர் என்று அழைக்கப்படுகிறது.
பண்பாகு பெயர். ஒரு பண்பு பெயர் அப்பண்பை கொண்ட பொருளுக்கு ஆகி வருவது பண்பாகு பெயர் எனப்படும். இது குணவாகு பெயர் என்றும் வழங்கப்படுகிறது. இளங்கோ இனிப்பு வழங்கினான். இதில் இனிப்பு என்னும் பண்பை குறிப்பிட்டு கூறியதனால் இது பண்பாகு பெயர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக தொழிலாகு பெயர். ஒரு தொழில் பெயர் அத்தொழிலிலிருந்து பெறப்படும் பொருளுக்கு ஆகி வருவது தொழிலாகு பெயர் எனப்படும். அழகன் அவியல் உண்டான். உண்டான் என்னும் தொழில் பெயர் அழகன் அவியலை என்ற பெயருக்கு ஆகி வந்த காரணத்தினால் இது தொழிலாகு பெயர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக தானியாகு பெயர். ஓர் இடப்பெயர் அவ்விடத்திலுள்ள பொருளுக்கு ஆகி வருவது இடவாகு பெயராகும். ஆனால் ஓர் இடத்திலுள்ள பொருள் அவ்விடத்திற்கே ஆகி வருவது தானியாகு பெயர் எனப்படும். பாலை வண்டியில் ஏற்று. பால் என்னும் தானி வண்டியில் ஏற்றப்படுகின்ற காரணத்தினால் இது தானியாகு பெயர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக உவமையாகு பெயர். உவமான பெயர் தொடர்புடைய உவமேய பொருளுக்கு ஆகி வருவது உவமா உவமையாகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு, காலை வந்தான். காலை போன்ற ஆண்மகன் வந்தான் என்று கூறாமல் காலை வந்தான் என்று மட்டும் கூறிய காரணத்தினால் இது உவமையாகு பெயர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக கருவியாகு பெயர். ஒரு கருவியின் பெயர் அதனால் உண்டாகிய காரிய பொருளுக்கு ஆகி வருவது கருவியாகு பெயர் ஆகும். எடுத்துக்காட்டு, குழல் கேட்டு மகிழ்ந்தான். குழல் என்பது கருவி. அதிலுள்ள இசையை கேட்டு மகிழ்ந்தான் என்று கூறாமல் குழல் கேட்டு மகிழ்ந்தான் என்று கூறிய காரணத்தினால் இது கருவியாகு பெயர் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக காரியவாகு பெயர். ஒரு காரியத்தின் பெயர் அது உண்டாவதற்கு காரணமான கருவி பொருளுக்கு ஆகி வருவது காரியவாகு பெயர் எனப்படும். இது கருவியாகு பெயருக்கு எதிர்மறையாகும். எடுத்துக்காட்டு, களவியல் படித்தான். களவியல் என்பது புத்தகம். களவியல் என்னும் கருவியில் இருந்து அதன் காரியத்தை படித்தான் என்று கூறாமல் களவியல் படித்தான் என்று கூறிய காரணத்தினால் இது காரியவாகு பெயர் என்று அழைக்கப்பட்டது. அடுத்ததாக கருத்தா ஆகு பெயர். ஒரு கருத்தாவின் பெயரால் பெயர் அவரால் இயற்றப்பட்ட நூலிற்கு ஆகி வருவது கருத்தா ஆகு பெயர் எனப்படும். அழகனுக்கு திருவள்ளுவர் மனப்பாடம். இதில் திருக்குறள் என்னும் கருத்தா அதனை இயற்றிய திருவள்ளுவருக்கு ஆகி வந்த காரணத்தினால் இது கருத்தா ஆகு பெயர் என அழைக்கப்பட்டது.
அடுத்தது சொல்லாகு பெயர். ஒரு சொல்லின் பெயர் தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வருவது சொல்லாகு பெயர் எனப்படும். தம்பி என் சொல்லை கேட்டான். அடுத்தது எண்ணலளவை ஆகு பெயர். எண்ணை குறிக்கும் பெயர் தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வருவது எண்ணல் அளவை ஆகு பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு, நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி. இதில் நாலும் இரண்டும் என்பது நாலடியாரையும் திருக்குறளையும் குறிக்கும். ஆனால் இங்கு நாலும் இரண்டும் என்னும் எண்ணிக்கையை மட்டும் குறிப்பிட்ட காரணத்தினால் இது எண்ணல் அளவை ஆகு பெயர் ஆயிற்று. அடுத்ததாக எடுத்தல் அளவை ஆகுபெயர். எடுத்தல் அளவை ஆகுபெயர் தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வருவது எடுத்தல் அளவை ஆகுபெயராகும். எடுத்துக்காட்டு, கிலோ என்ன விலை. இதில் அரிசியையோ பருப்பையோ குறிப்பிட்டு கூறாமல் கிலோ என்ன விலை என்று கூறிய காரணத்தினால் இது எடுத்தல் அளவை ஆகுபெயர் ஆயிற்று. அடுத்ததாக முகத்தல் அளவை ஆகுபெயர். முகத்தல் அளவை ஆகுபெயர் தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வருவது முகத்தல் அளவை ஆகுபெயர் எனப்படும். இரண்டு லிட்டர் கொடு. இதில் இரண்டு லிட்டர் கொடு என்று கூறு கூறி அதற்கு அதற்கு தொடர்பான எண்ணெயையோ பாலையோ கேட்காமல் வெறும் லிட்டர் என்று கூறிய காரணத்தினால் இது முகத்தல் அளவை ஆகுபெயர் ஆயிற்று. அடுத்ததாக நீட்டல் அளவை ஆகுபெயர். நீட்டல் அளவை ஆகுபெயராவது தொடர்புடைய பொருளுக்கு ஆகி வருவது நீட்டல் அளவை ஆகுபெயர் எனப்படும். சட்டைக்கு இரண்டு மீட்டர் வேண்டும். அதாவது இங்கு இரண்டு மீட்டர் வேண்டும் என்று மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் துணி வேண்டும் என்று குறிப்பிடாமல் இரண்டு மீட்டர் வேண்டும் என்று குறிப்பிட்ட காரணத்தினால் இது நீட்டல் அளவை ஆகுபெயர் ஆயிற்று. இதை பற்றிய கருத்துக்கள் ஏதேனும் இருந்தால் கருத்து பெட்டியில் பதிவு செய்க. நன்றி.